அமரர் கல்கி அவர்களின் Alai Osai, அத்தியாயம் ஏழு. சென்னை பட்டினத்தின் ஒரு புதிய பகுதியான பத்மாபுரத்தை பற்றி அறியாதவர்கள் அறியாதவர்களே ஆவர். தினப்பத்திரிகை வாசகர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெளியாகும் பத்திரிகையில் நகர நிகழ்ச்சி குறிப்புகளில் பத்மாபுரம் என்ற பெயரை கட்டாயம் படித்திருப்பார்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் பத்மாபுரம் சர்வங்க சங்கத்தின் ஆதரவில் ஏதேனும் ஒரு கூட்டம் கட்டாயம் நடந்தே தீரும். அந்த கூட்டத்தில் யாரேனும் ஒரு அரசியல் நிபுணரோ அல்லது பிரசித்தமான சமூக பிரமுகரோ அல்லது இலக்கிய மகாவித்துனனோ உபன்யாசங்கள் செய்தே தீருவர். திங்கட்கிழமை தினப்பத்திரிகையில் முக்கியமான இடத்தில் இரண்டு பத்திரிகையை மேற்படி உபன்யாசங்கள் அடைத்து கொண்டு மற்ற செய்திகளை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிடும். பிரசங்க சாகர உபன்யாச ரத்னகார படோடப பயங்கர பிரித்தவானாச்சாரியாருக்கு எண்பத்தேழாவது அஸ்தி பூர்த்தி விழா ஒரு சமயம் வந்தது. அதை இந்த பரந்த உலகத்தில் யாருமே கவனிக்காமல் இருந்து விட்டார்கள். மேதாவியின் பெருமையை எங்களைப் போன்ற மேதாவிகளால் தான் அறிய முடியும், மற்றவங்களால எப்படி முடியும் என்று சொன்னார்கள். எண்பத்தேழு அங்குல நீளம், எண்பத்தேழு அங்குல அகலம், எண்பத்தேழு அங்குல உயரமுள்ள ஒரு மகத்தான பிரசங்க மேடையை அமைத்தார்கள். எண்பத்தேழு அங்கல் நட்டு பந்தல் போட்டார்கள். Einstein, Romain Rolland, Ronald Colman, Prenshaw, Mickey Mouse முதலிய உலக பிரமுகருக்கெல்லாம் அழைப்பு அனுப்பினார்கள். அன்று மாலையில் பத்மாபுரத்தில் பார்த்தால் ஒரே அல்லல்லா கல்லலுமாய் இருந்தது. அன்றைய கூட்டத்தில் தினப்பத்திரிகை நிருபர்கள் மட்டும் பதினைந்து பேர் வந்திருந்தார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அந்த பதினைந்து பத்திரிகை நிருபர்களும் பத்மாபுரத்தில் சொந்த வீட்டிலோ அல்லது வாடகை வீட்டிலோ குடியிருப்பவர்கள். எனவே அவர்கள் சபையோர்களாகவும் விளங்குவார்கள், பத்திரிகை நிருபர்களாகவும் தங்கள் கடமையை செய்வார்கள். பத்மாபுரம் சர்வங்க சங்கத்தின் ஆதரவில் கூட்டம் என்றால் எப்படிப்பட்ட பிரமுகர்களும் உடனே பிரசங்கம் செய்ய ஒப்புக்கொள்வதன் ரகசியம் இதுதான். பத்மாபுரத்தில் முப்பது பேர் அடங்கிய சபையில் பிரசங்கம் செய்வது சரி, வேறு எங்கேயாவது முப்பதாயிரம் ஜனங்க அடங்கிய சபையில் பிரசங்கம் செய்வது சரி என்பது உபன்யாசகர்கள் உலகத்தில் சகலரும் அறிந்த உண்மை. ஆகவே பத்மாபுர சங்கத்திலிருந்து பேசுவதற்கு அழைப்பு வந்துவிட்டதென்றால் கோர்ட் ஜட்ஜிகள் என்ன, அரசியல் தலைவர்கள் என்ன, பேராசிரியர்கள் என்ன, பிரசங்க கால மேகங்கள் என்ன, சங்கீத கலாநிதிகள் என்ன, யாராயிருந்தாலும் பெருமிதமடைந்து மகிழ்வார்கள். பத்மாபுரத்தை பத்தி எதுக்காக இவ்வளோ வர்ணனை என்று வாசகர்கள் கேட்கலாம். எம் அன்பார்ந்த தமிழ்நாட்டு சகோதர சகோதரிகளே, பத்மாபுரத்தை பத்தி நாம இத்தனை தூரம் வர்ணிப்பதுக்கு தகுந்த முகாந்திரம் இருக்குது, அசைக்க முடியாத காரணங்கள் இருக்குது. கேளுங்க கேளுங்க. சரிதான், பத்மாபுரத்து பிரசங்க ஆவேசம் நம்மையும் பிடிச்சு கொண்டது. மன்னிக்கவும். முடிய கதையின் பிரதான கதாநாயகனான ஸ்ரீ சவுந்தர ராகவன் தற்சமயம் பத்மாபுரத்தில் இருக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு மேல வேறு என்ன சொல்ல வேண்டும்? பத்மாபுரத்தை பத்தி எவ்வளவு வர்ணனை செய்தாலும் அதிகமாகி விடாதல்லவா?
பத்மாபுரத்தில் மொத்தம் பனிரெண்டு வீதிகள் உண்டு. ஒவ்வொரு வீடும் முன்னால் பின்னால் இருபுறமும் தோட்டமுள்ள பங்களாக்கள். அநேகமா எல்லா வீடுகளும் மச்சு வீடுகள். மாடி இல்லாத வீட்டை பத்மாபுரத்து பனிரெண்டு வீதிகளிலும் தேடினால் ஒருவேளை எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம். அவையும் மற்ற பெரிய மச்சு வீடுகளுக்கு மத்தியில் தாம் இருப்பது பத்தி வெட்கப்பட்டு கொண்டு சுற்றிலும் உள்ள மரங்களினால் தங்களை மறைத்து கொண்டு நிற்கும். பத்மாபுரத்து மாடி வீட்டுக்குள்ளே ஒரு மாடி வீடு தனி அந்தஸ்துடன் தலை நிமிர்ந்து நின்றது. அதனுடைய வாசல் கேட்டின் இரு பக்க தூண்களிலும் இரண்டு கரும் பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அவற்றுள் ஒன்றில் தேவி ஸ்ததம் என்றும் இன்னொன்றில் ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரி பிஏ பிஎல் மாஜி சப் ஜட்ஜ் என்றும் எழுதப்பட்டிருந்தன. பத்மாபுரத்தில் வசித்த பிரமுகர்களிலே ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரிகள் முதன்மை பெற்றவர். பத்மாபுரம் சர்வங்க சங்கத்தின் ஆதரவில் நடைபெறும் எந்த கூட்டத்திலும் பிரசங்க மேடைக்கு பக்கத்தில் போடப்படும் கௌரவ நாற்காலியிலே முதல் நாற்காலியில் ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரிகளையும் அவருடைய வெள்ளி பூண் போட்ட கைத்தடியும் காணலாம். ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரியாரை இன்னும் சில இடங்களிலும் அந்த காலத்து மனிதர்கள் கண்டிருக்கலாம். ஆங்கில தின பத்திரிகைகளில் நேயர்களின் கடித பத்தியில் அடிக்கடி அவருடைய பெயர் தென்படுவதுண்டு. முக்கியமாக ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரியும் பேராசிரியர் பரிவ்ராஜக சர்மாவும் அவ்வப்போது நடத்தி கொண்டிருந்த யுத்தங்கள் உலக பிரபலமானவை. பகதூர் பத்மலோசன சாஸ்திரியாரை இன்னும் சில இடங்களிலும் அந்த காலத்து மனிதர்கள் கண்டிருக்கலாம். ஆங்கில தின பத்திரிகையில் நேயர்களின் கடித பத்தியில் அடிக்கடி அவருடைய பெயர் தென்படுவதுண்டு. முக்கியமாக ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரியும் பேராசிரியர் பரிவ்ராஜக சர்மாவும் அவ்வப்போது நடத்தி கொண்டிருந்த யுத்தங்கள் உலக பிரபலமானவை. எப்போதாவது காந்தி மகாத்மாவோ பண்டித மதன்மோகன் மாளவியாவோ ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்களோ தங்களுடைய பொது பேச்சுக்களில் பகவத்கீதையை பற்றி குறிப்பிட்டு விட்டார்களானால் வந்தது விபத்து. உடனே ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரியார் தமது கைத்தடியை எடுத்து சுவரின் மூலையில் சாத்திவிட்டு கையிலே தம்முடைய ஆய்வந்த உலக்கே பவுண்டன் பேனாவை எடுத்துக் கொள்வார். எழுதுவார், எழுதுவார், அப்படியே எழுதுவார். எழுதியதை சட்டப்பையில் போட்டுக்கொண்டு கையில் மறுபடியும் தடியை எடுத்து பத்திரிகை ஆபீஸுக்கு போய் பத்திரிகை ஆசிரியரை நேரில் பார்த்து தமது கடிதத்தை கொடுப்பார். கடிதத்தில் என்ன எழுதியிருக்கு என்று தெரிய வேண்டாமா? காந்திஜிக்காவது மாலஜியக்காவது ராதாகிருஷ்ணனுக்காவது பகவத்கீதையை பத்தி பேசுறதுக்கு என்ன யோகிதை என்பதாக ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு அவர் குறிப்பிட்ட பகவத்கீதை ஸ்லோகத்துக்கு அர்த்தம் இப்படி என்று எடுத்துக்காட்டுவார். ஸ்லோகத்தை அவர்கள் தப்பாக கையாண்டிருப்பதை எடுத்துக்காட்டி இனிமேல் மேற்படியாளர்கள் வேறு எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் பகவத்கீதையை பற்றி மட்டும் பேச வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்து முடித்திருப்பார். சாஸ்திரிகளின் கடிதம் வெளியான இரண்டு நாட்களை எல்லாம் பரிவிராஜக சர்மாவின் கடிதம் வெளியாகும் என்று வாசகர்கள் நிச்சயமாக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
அவர்கள் எதிர்பார்த்தது வீண் போகாது. சர்மாவின் கடிதமும் அச்சில் வரும். அதில் சர்மாவானவர் காந்திஜியையும் மாளவியாவையும் பத்தி சாஸ்திரியார் எழுதியிருப்பதை ஒப்புக்கொண்டு பலமாக ஆதரிப்பார். அவங்களுக்கெல்லாம் பகவத்கீதையை பத்தி ஒன்னும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. தங்களுக்கு பகவத்கீதையை பத்தி ஒண்ணுமே தெரியாது என்பதை கூட அவங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு ஆனால் என்று ஆரம்பிப்பார். ஆரம்பித்து ஒரு அதிசயமான கேள்வியை போடுவார். ஆனால் நமது ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரிக்கு மட்டும் பகவத்கீதையை பத்தி நல்லா தெரியுமா? பகவத்கீதையை அவர் குருமுகமாக பாடம் கேட்டதுண்டா? பிரயாணம் செய்ததுண்டா? பகவத்கீதையை கண்ணாலாவது அவர் பார்த்ததுண்டா? அப்படி பார்த்திருந்தார்னா பகவத்கீதையின் பதினோராவது அத்தியாயத்துல இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தை குறிப்பிட வந்தவர் இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்தை எதற்காக குறிப்பிட்டார்? அதையாவது சரியாக குறிப்பிட்டாரா? இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்தில் அர்ஜுனா என்னை பார் என்று பகவான் அருளியதாக சொல்லியிருப்பது எவ்வளவு அசம்பாவிதம்! என்னை பார் என்று பகவான் சொன்னாரா? சாஸ்திரியாரே, பகவத்கீதை புத்தகத்தை எடுத்து கண்ணையும் கண்ணாடியும் நன்றாக துடைத்து கொண்டு பாரும், பாரும் ஐயா பாரும். என்னை பார் என்ற பகவான் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லியிருந்தார் அவர் பகவான் ஆவாரா? என்னை பார்ப்பாயாக என்றல்லவோ பகவான் சொல்லியிருக்கிறார். என்னை பார் என்பதற்கும் என்னை பார்ப்பாயாக என்பதற்கும் மலைக்கும் மடுவுக்கும் ஆனைக்கும் பூனைக்கும் எருமைக்கும் எறும்புக்கும் உள்ள வித்தியாசம் உண்டு என்பது தெய்வீக சமஸ்கிருத பாஷையில் ஆ ஆ படித்திருக்கும் குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் இரண்டு குட்டிச் சுவர்களுக்கு ஆன வயதாகியிருக்கும் பத்மலோசன சாஸ்திரியாருக்கு அது எங்கே தெரிய போகிறது? சமஸ்கிருதம் என்பது என்னவென்று அவருக்கு தெரிந்தால் அல்லவா பகவத்கீதையை பத்தி தெரிந்து கொள்ள முடியும். என்னை பார் என்பதற்கும் என்னை பார்ப்பாயாக என்பதற்கும் உள்ள அஜகஜாந்தரமான வித்தியாசத்தை சாஸ்திரியாரால் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இப்படியாக பேராசிரியர் பரிவிராஜக சர்மா வெளுத்து வாங்கியிருப்பார். ஆனால் இந்த வெளுப்புக்கெல்லாம் பயந்து போகிறவரா சாஸ்திரியார்? வெளுப்பானுக்கு வெளுப்பான் வண்ணார சின்னா என்பது போல சாஸ்திரியார் மறுபடியும் பேனாவை எடுப்பார். சர்மாவின் கடிதத்தையும் அவருடைய யோகிதத்தையும் அக்கு வேறு ஆணிவேராக பிரித்தெறிந்து இன்னொரு கடிதம் எழுதி பத்திரிகை காரியாலயத்துக்கு எடுத்து சென்று பத்திரிகை ஆசிரியரை நேரே பார்த்து அதை பிரிச்சுரிக்க செய்வார். இவ்விதம் குறைந்தபட்சம் ஆறு மாதம் சாஸ்திரியாருக்கும் சர்மாவுக்கும் வாதப்போர் நடந்த பிறகு இத்துடன் இந்த விவாதம் முற்று பெற்றது என்று பத்திரிகை ஆசிரியர் குறிப்பு எழுதி முடிப்பது வழக்கம். ஆனால் நாளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருஷம் ஜனவரி மாதம் பிறந்து தேதி இருபத்தொன்று ஆகியும் இதுவரையில் அவர்களுக்குள் விவாதம் ஒன்றும் ஆரம்பமாகவில்லை. இதற்கு காரணம் சில காலமாக ராவ் பகதூர் பத்மலோசன சாஸ்திரியார் தமது இரண்டாவது குமாரனாகிய சவுந்தரராகவனை பற்றி கவலையில் ஆழ்ந்திருந்ததுதான். சாஸ்திரியின் மூத்த குமாரனாகிய சங்கநாராயணனை பற்றி ஏற்கனவே சாஸ்திரியாருக்கு ஒரு வகையில ஏமாற்றம் உண்டாகியிருந்தது.
சங்கநாராயணன் நல்ல புத்திசாலிதான். பள்ளிக்கூடத்திலும் காலசாலையிலும் நன்றாக படிச்சு நல்ல மார்க்குகளை வாங்கி முதல் வகுப்பிலேயே எப்பொழுதும் தேறி கொண்டு வந்தவன்தான். சாஸ்திரியாருக்கு புதல்வனா பிறந்து படிப்புல சோடையாகி விடுவானா? பிஏ பரீட்சையில தேறி, எம்ஏ பரீட்சையில தேறி, பிஎல் பரீட்சையிலும் தேறி, எம்எல் பரீட்சையிலும் பிரமாதமாக தேறி, அப்புறம் பாஸ் செய்வதற்கு வேற பரீட்சையே இல்லை என்று சில காலம் தவித்துவிட்ட பிறகு வக்கீல் தொழிலில் இறங்கினான். அவனுடைய பிரசித்த பெற்ற பிரபல மாமனாராகிய அட்வொகேட்டு தான் வியாக்கரமையரின். அவரோட ஆதரவிலேயே தொழிலை ஆரம்பித்தான். இதுதான் விபரீதமாக முடிந்தது. அட்வொகேட் வியாக்கரமையர் தம்மிடம் தொழில் கற்க வந்த மாப்பிள்ளையை அப்படியே விழுங்கிக் கொண்டு விட்டார். அதாவது மாமனார் வீட்டிலேயே மாப்பிள்ளை ஐக்கியமாய் விட்டான். நட உட பாவனையெல்லாம் வைத்திக பானையிலிருந்து நவநாகரிகத்துக்கு மாறி போய்விட்டது. அவனுடைய மனைவியின் அபிப்பிராயத்தை அனுசரித்து தன்னுடைய பெற்றோர்களை பற்றி சுத்த கர்நாடகம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவனுடைய மனதும் மாறி போய்விட்டது. இன்னும் ராவ் பகதூர் சாஸ்திரியார் அடிக்கடி பத்திரிகைகளில் நடத்தி வந்த விவாதங்களை அவன் ஆட்சேபித்து கண்டிக்கும் அளவுக்கு நிலைமை மிஞ்சி போய்விட்டது. ஒரு தடவை அவன் தன் தகப்பனார் எழுதும் பத்திரிகை கடிதங்களை பற்றி ரெடிகுலஸ் என்ற சொற்றொடரை பிரயோகித்த போது இத்தனை காலமும் ஒருவாறு அவனுடைய அதிக பிரசங்கத்தை பொறுத்து கொண்டிருந்த சாஸ்திரியாருக்கு இனிமே பொறுக்க முடியாது என்று ஆகிவிட்டது. அம்மாப்பா சங்கரா, நான் ரெடிகுலஸ் தான், உன் தாயாரு மிஸ்ஸஸ் ரெடிகுலஸ் தான், நீயே அதிமேதாவி, அட்வொகேட் வியாக்கரம் ஐயரோட சாஸ்தாந்த சீமந்த மாப்பிள்ளை அல்லவா நீன்னு? எங்களுக்கு பிள்ளை இல்லைன்னு நினைச்சுக்கிறோம். பிறக்கும் போதே விக்ராமையோட மாப்பிள்ளையா நீ பிறந்துட்டதான் நாங்க எண்ணிக்கிறோம். போ, போயிடு, என் முகத்துல இனிமே விழிக்காதே என்று சாஸ்திரிகள் கண்டிப்பாக சொல்லிவிட்டார். சாஸ்திரிகளுக்கு கோபம் வந்தா வந்ததுதான், யாராலையும் அதை மாத்தவே முடியாது. ஆகையால் ஏற்கனவே மாமனார் வீட்டில் பதினாலு அண ஐக்கியம் அடைந்திருந்த சங்கர நாயகன் எம்ஏ எம்எல் இப்போது பதினாறு ஆன ஐக்கியமாகி மன நிம்மதி அடைந்தான். சாஸ்திரியாரின் இளைய குமாரன் சவுந்தரராகவனும் தமையனை போலவே மகா புத்திசாலி. காலசால படிப்பு பரீட்சையெல்லாம் அவனுக்கு தண்ணீர் பட்ட பாடா இருந்தது. பிஏ ஆனர்ஸ் வகுப்பில் பொருளாதார விஷயத்தை எடுத்துக்கொண்டு மாகாணத்திலே முதலாவதாக தேறினான். அவன் தேறிய வருஷத்தில் இந்திய அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கையை பற்றி பத்திரிகைகளில் சர்ச்சை நடந்து கொண்டு வந்தது. ஒரு ரூபாய்க்கு பதினெட்டு பென்ஸ் கிடைத்தால் நல்லதா, இல்ல பதினாறு பென்ஸ் கிடைத்தால் நல்லதா என்பது பத்தி சர்ச்சை. பத்திரிகைகளுக்கு கடிதம் எழுதும் ஆற்றலை தகப்பனாரிடமிருந்து பெற்றிருந்த சவுந்தரராகவன் மேற்படி பொருளாதார விவாதத்தை பற்றி தானும் பத்திரிகைகளுக்கு ஒரு கடிதம் எழுதினான். அது ரொம்ப பிரபலமாயிற்று. நாட்டில் பல பொருளாதார நிபுணர்களின் கவனத்தை அது கவர்ந்தது. இந்திய சர்க்காரின் பொக்கிஷ இலாகா அதிகாரிகளின் கவனத்தை கூட அது கவர்ந்தது. அந்த இலாகாவின் தலைமை அதிகாரி இவனுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இவன் அவரை போய் பார்த்தான். அந்த பேட்டியின் பயனாக இந்திய சர்க்காரின் வரவு செலவு இலாகாவில் சவுந்தரராகவனுக்கு உத்தியோகம் கிடைத்தது. எடுத்தவுடனே சம்பளம் மாதம் எழுநூத்தம்பது ரூபாய்.
மேலே எங்க போய் நிற்கும் என்பதற்கு வரையறையே கிடையாது. ஆகவே தமது இளைய புதல்வனை பற்றி பத்மலோசன சாஸ்திரி பெருமைப்படுவதற்கு எல்லா காரணங்களும் இருந்தன. அப்படி இருக்க அவர் கவலைப்படுவதற்கு காரணம் என்ன? வேற ஒன்னும் இல்ல, அவனுடைய கல்யாணத்தை பத்தி தான். சாதாரணமா பெற்றோர்கள் பெண்களின் கல்யாணத்தை பத்தி தான் கவலைப்படுவது வழக்கம். பத்மலோசன சாஸ்திரி கவலை இதுக்கு நேர்மாறா இருந்தது. தம் அருமை புதல்வனின் கல்யாணத்தை பத்தி அவர் கவலைப்பட்டார். மூத்த மகன் போலவே இரண்டாவது பிள்ளை செய்து விடுவான் போலிருக்கிறது என்று மிகவும் கவலைப்பட்டார். அவருடைய வாழ்க்கை துணைவி காமாட்சி அம்மாள் அவரை காட்டிலும் அதிகமாக கவலைப்பட்டார். இவர்கள் கீழ் வீட்டில் கவலைப்பட்டு கொண்டிருக்கையில் நாம் மேல் மச்சுக்கு சென்று நம் கதாநாயகனை சந்திக்கலாம். அத்தியாயம் எட்டு. ஐந்து அடி ஆறு அங்குலமும் உயரமும் அதற்கு தகுந்த வாட்ட சட்டமும் சிற்பி செதுக்கியது போல் கம்பீரமாக அமைந்த முகமும் கச்சிதமாய் கிராப் செய்து நன்கு படியும்படி வாரிவிட்ட தலையும் நாகரிகமான உடையுமாக ஏதோ மேஜை அருகில் நாற்காலியில் அமர்ந்திருப்பவன்தான் நம் கதாநாயகன் சௌந்தர ராகவன். அவன் எதிரே மேஜை மீது யாரிடமிருந்தோ அவனுக்கு வந்த கடிதம் ஒன்று இருந்தது. இவன் எழுதத் தொடங்கியிருந்த கடிதம் ஒன்று அதன் பக்கத்திலேயே கிடந்தது. ஸ்டீவன் தேசத்து பேராசிரியர் இப்சன் எழுதிய நாடக தொகுதி புத்தகம் ஒன்று இருந்தது. அதன் அடியில் அன்று வந்த தினப்பத்திரிகையும் இருந்தது. இவற்றை தவிர அழகாக சட்டமிட்டு மேஜைக்கு அலங்காரமாக விளங்கிய புகைப்படம் ஒன்றும் காணப்பட்டது. சவுந்தர ராகவன் கையிலே அழகிய நீல நிற பவுண்டன் பேனா வைத்திருந்தான். அவனுடைய அழகிய கலை பொருந்திய முகத்தில் இப்போது கோபத்தோடு ஏமாற்றமும் துயரமும் குடிக்கொண்டிருந்தன. அடிக்கடி அவனுக்கு பெருமூச்சு வந்து கொண்டிருந்தது. அறிவொளி திகழ்ந்த அவனுடைய கண்களில் வெகு தூரத்தில் உள்ள எதையோ பார்க்கும் கனவு மயக்கம் காணப்பட்டது. மேஜை மீதிருந்த புகைப்படத்தை சற்று நோக்குவோம். ஆஹா, அவள் ஒரு வடநாட்டு பெண், அழகிற் சிறந்த யுவதி. பிரயாயம் இளம் பிரயாயமாகத்தான் இருக்க வேண்டும். ஆயினும் அவளுடைய முழுமதி முகத்தில் உலக அனுபவத்தினாலும் உள்ளத்தின் சிந்தனையினாலும் ஏற்படும் முதிர்ச்சி தோன்றியது. இவள் யார்? இந்த வடநாட்டு நங்கையின் புகைப்படம் ராவ் பகதூர் பிரம்மஸ்ரீ பத்மலோசன சாஸ்திரிகளின் புதல்வனுடைய மேஜையின் மீது ஏன் இருக்கிறது? அந்த படத்தை பார்த்து பார்த்து இவன் எதற்காக பெருமூச்சு விடுகிறான்? நல்லது, மேஜையின் மீதுள்ள கடிதங்களை பார்த்து ஏதேனும் விவரம் கண்டுபிடிக்க முடியுமா என்று பார்ப்போம். கடிதங்கள் மேஜையின் மீது பிரித்தே வைக்கப்பட்டிருந்ததால் ராகவனுடைய தோள் மேலாக அவற்றை படிப்பதில் நமக்கு சிரமம் ஏற்படாது. முதலில் ராகவனுக்கு வந்திருந்த கடிதத்தை பார்க்கலாம். எழுத்தை பார்த்ததும் அது ஒரு பெண்மணியின் கடிதம் என்று தெரிந்துவிடுகிறது. ஆங்கிலத்திலேயே எழுதப்பட்டிருந்த கடிதம்தான். நம்முடைய வாசகர்களின் வசதிக்காக அதை Tamil படித்து தருகிறோம்.
ஜி ஐ பி மார்க்கம், இருபத்தி ஒன்று ஒன்று முப்பத்தி நாலு. ஸ்ரீ சவுந்தரராகவன் அவர்களுக்கு நமஸ்தே. தாங்கள் பம்பாய்க்கு எழுதிய கடிதம் நான் ரயிலுக்கு புறப்படுகிற தருவாயில் கிடைத்தது. ஆகையால் ஓடுகிற ரயிலில் இருந்து கொண்டு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். நாகபுரி ரயில்வே ஸ்டேஷனில் இதை தபால் பெட்டியில் போடலாம் என்று உத்தேசித்திருக்கிறேன். தங்களுடைய கடிதம் நான் தங்களை பிரிந்த பிறகு தங்களுடைய மனோநிலை என்னதென்பதை நன்கு வெளியிடுகிறது. அதை அறிந்து நான் மிகவும் வருந்தினேன். தங்களை நான் மிகவும் மன்றாடி கேட்டுக்கொள்வது கூடிய சீக்கிரத்தில் தாங்கள் என்னை மறந்துவிட வேண்டும் என்பதே. தாங்கள் ஆண்மகன். இவ்வுலகத்தில் நாங்கள் செய்வதற்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கின்றன. அவற்றில் தீவிரமாக கவனம் செலுத்தினால் தங்கள் மனோநிலை மாறிவிடும். மனதை மாற்றிக்கொள்வதற்கு வேறு ஒரு நல்ல மார்க்கமும் இருக்கிறது. தங்களுக்கு தெரியாவிட்டால் தயவு செய்து தங்களுடைய பூஜ்ய மாதாஜியை கேட்டு தெரிந்து கொள்ள கோருகிறேன். உங்களுடைய தாயாரிடம் எனக்கு அளவில்லாத பக்தியும் மதிப்பும் ஏற்பட்டன. துர்பாக்கியத்தினால் அவருக்கு மருமகளாக எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. அதனால் அவரிடத்தில் என்னுடைய பக்தி சிறிதும் குறைந்துவிடவில்லை. சனாதன ஹிந்து தர்மமே உருவெடுத்தது போல் என் கண்களுக்கு தோன்றிய அந்த மூதாட்டி இந்த பதிதையின் காலில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார். தினம் தினம் புதுமலர் எடுத்து தேவி பராசக்தியை பூஜை செய்த அவருடைய புனிதமான கரங்களினால் என்னுடைய பாதங்களை தொட்டு, பெண்ணே, உன்னை வேண்டுகிறேன், என் கோரிக்கையை நிறைவேற்று என்று கேட்டுக்கொண்டார். அப்படியே செய்வதாக அவருக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேன். அதை நான் அவசியம் நிறைவேற்றுவேன். உலக வாழ்க்கையில் நான் இன்னும் என்னென்ன தீய காரியங்களை செய்து என்னுடைய பாவ மூட்டையை பெருக்கிக் கொண்டாலும் தங்களுடைய தாயாருக்கு கொடுத்த வாக்கை அவசியம் நிறைவேற்றி வைப்பேன். அந்த ஒரு எண்ணமாவது இந்த உலக வாழ்க்கையாகிய பெரும் பாரத்தை சுமப்பதற்கு வேண்டிய மனோதிடத்தை எனக்கு அளித்து கொண்டிருக்கும். அன்பரே, இப்படி நான் தங்களை அழைப்பதில் தவறு ஒன்றும் இல்லை என்று நினைக்கிறேன். தவறாயிருந்தாலும் இதுவே கடைசி தடவையாக அத்தவறை நான் செய்வதாக இருக்கலாம். அதற்காக ஆண்டவன் என்னை மன்னித்து விடுவார். பம்பாய்க்கு தாங்கள் எழுதிய கடிதத்தையும் அதற்கு முன்னால் பல சமயங்களில் எழுதியிருந்த கடிதங்களையும் தீயில் போட்டு எரித்துவிட்டேன். அவற்றை வைத்து கொண்டிருப்பதால் என்ன பயன்? தாங்களும் தயவு செய்து அவ்விதமே செய்ய கோருகிறேன். நான் எழுதிய பழைய கடிதங்களையும் இந்த கடிதத்தையும் என்னுடைய புகைப்படம் ஒன்று வைத்திருக்கிறீங்களே, அதையும் சேர்த்து தீயில் போட்டு எரித்துவிடக் கோருகிறேன். அவற்றை வைத்து கொண்டிருப்பதில் என்ன பயன்? உன்னதமான மலையில் ஏறத் தொடங்குகிறவர்கள் தங்களிடம் உள்ள சாமான்களில் உபயோகம் இல்லாதவற்றை கழித்து விடுவதுதான் நல்லது. நாம் இருவரும் இப்போது புதிய பாதையில் போகத் தொடங்கியிருக்கிறோம். புனர்ஜென்மம் எடுத்து புதிய வாழ்க்கை தொடங்குகிறோம் என்றே சொல்லலாம். உலகத்தில் புதிதாக பிறக்கும் குழந்தை எப்படி சுமையே இல்லாமல் கடவுள் அனுப்பி வைக்கிறார் பாருங்கள். பூர்வ ஜென்மத்து பழைய மூட்டை முடிச்சுகளையெல்லாம் தூக்க வேண்டியதிருந்தால் குழந்தையானது தன் வாழ்க்கையை சௌகரியமாக தொடங்க முடியுமா?
அம்மாதிரியே நாமும் நம்முடைய புது வாழ்க்கையை தொடங்கும் போது பழைய சுமைகளை எல்லாம் தீயிலே போட்டு எரித்துவிடலாம். இந்த கடிதத்தை முடிக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. அடுத்தபடி ரயில் நிற்கும் ஸ்டேஷன் நாகபுரி என்று அறிகிறேன். வண்டி நிற்கும் ஒவ்வொரு ஸ்டேஷனிலும் சில சில வரிகளாக இத்தனை நேரமும் இதை எழுதி வந்தேன். பக்கத்திலே இருப்பவர்கள் என்னை இப்படி பிரமாதமாக எழுதுகிறாய், ஏதாவது பத்திரிகை கட்டுரை எழுதுகிறாயா என்று அடிக்கடி கேட்பதற்கு பதில் சொல்ல சங்கட்டமாயிருந்தது. நானாவது பத்திரிகை கட்டுரை எழுதுறதாவது, அதற்கு பிறந்தவர். ச்ச, ஏதேதோ பழைய ஞாபகங்கள் வருகின்றன. என்னுடைய பிரயாணத்தின் நோக்கத்தை பற்றி எழுதி இதை முடிக்கிறேன். பீகாரில் ஏற்பட்ட பயங்கரமான பூகம்பத்தை பற்றி தாங்கள் பத்திரிகையில் படித்திருப்பீர்கள். அதன் பலனாக பீகாரில் மக்களுக்கு விளைத்திருக்கும் கோர விபத்துக்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இயற்கையின் விபரீத கோபத்தினால் கனவிலும் நினைத்திருக்க முடியாத துன்பங்களுக்கு ஆளாகியிருக்கும் பீகார் மக்களுக்கு சேவை செய்ய தொண்டர்கள் தேவை என்று பீகாரின் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத் விண்ணப்பம் விடுத்திருக்கார் அல்லவா? அதற்கிணங்க பம்பாயிலிருந்து தொடர் கோஷ்டிகள் புறப்பட்டு கொண்டிருக்கின்றனர். முதலில் புறப்பட்ட தொண்டர் கோஷ்டியில் நானும் சேர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஜென்மம் எடுப்பதற்கு யாருக்கேனும் ஏதாவது உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தால் அதுவே நான் மனசாந்தி அடைவதற்கு சாதனமாயிருக்கும். வேறு வழியில் நான் மன நிம்மதி அடைய முடியாது. இயற்கையின் கடும் சோதனைக்கு ஆளாயிருக்கும் மக்களுக்கு சேவை செய்யும் சந்தர்ப்பத்தில் இந்த அற்ப உயிரை இறைவன் காணிக்கையாக ஏற்றுக்கொண்டால் அதை காட்டிலும் திருப்தியான காரியம் வேறு எதுவும் இராது. தங்களுக்கு என்னால் நேர்ந்த பலவித சங்கடங்களுக்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து என்னை சீக்கிரத்தில் மறந்துவிடுங்கள் என்று மறுபடியும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இங்கனம் தாரிணி. மேற்கண்ட கடிதத்தை படித்துவிட்டு சௌந்தர ராகவன் பெருமூச்சு விட்டதை பற்றி வாசகர்கள் வியப்படைய மாட்டார்கள். சர்வகலாசாலையின் கடுமையான பரீட்சைகளுக்கெல்லாம் அனாயாசமாக விடை எழுதி வெற்றி பெற்ற மேதாவி இந்த கடிதத்துக்கு எப்படி பதில் எழுதுவது என்று தெரியாமல் திணறியது பற்றி ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. பத்மாபுரம், சென்னை, இருபத்தி நாலு ஒன்று முப்பத்தி நாலு. ஸ்ரீமதி தாரிணி தேவி அவர்களுக்கு. தாங்கள் கருணை கூர்ந்து ரயிலில் பிரயாணம் செய்த வண்ணம் எழுதி அனுப்பிய கடிதம் வந்து சேர்ந்தது. அதில் தாங்கள் எழுதியிருந்த வார்த்தை ஒவ்வொன்றும் என் நெஞ்சை பிளந்து எப்படி வேதனை செய்தது என்பதை நீ அறிந்தாயானால் அதை பற்றி உனக்கு எழுதி என்ன பயன்? இரும்பையும் கல்லையும் சனாதன தர்மத்தின் கொடும் விதிகளையும் ஒத்த உன்னுடைய ஈரமில்லாத இருதயம் என்னுடைய மன வேதனை எப்படி அறியப் போகின்றது? இவ்வளவு உடனே ராகவன் எழுதத் தொடங்கிய கடிதம் நின்று போயிருந்தது. மேலே என்ன எழுதுகிறது என்று யோசித்து ஏதேதோ எழுதி பார்த்து சரியா தோணாமல் வரி வரியாக அடித்திருந்தான். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல பூஜை வேலையில கரடி நுழைகின்ற பழமொழிக்கு உதாரணமா படியாக வாசலில் ஒரு குரல் சார் என்று கேட்டது. ராகவன் சற்று கோபத்துடன் எழுந்து வந்து மச்சு தாழ்வாரத்தின் ஓரமாக நின்று பார்த்தான். பங்களாவின் தெரு வாசற் கதவாண்டை இரண்டு பிராமணத்தர்கள் நின்று கொண்டிருக்க கண்டான். யாரது என்று ராகவனின் குரலை கேட்ட அவர்கள் இருவரும் தலை நிமிர்ந்து பார்த்தார்கள். அவர்களில் ஒருவர் நமது நண்பர் ராஜாம்பேட்டை கிராம முனிஷிப் கிட்டாவையர். இன்னொருவர் பழைய மாம்பழவாசியான கிட்டாவையரின் சின்ன மாமா சுப்பையர். சுப்பையர் முகத்தை பார்த்ததும் அவர் தன் தகப்பனாருக்கு தெரிந்தவர் என்பதை அறிந்திருந்த ராகவன், ஓஹோ, அப்பாவை பார்க்க வந்தீங்களா? இதோ கதவை திறக்க சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அவனுடைய முகம் மறைந்ததும் சுப்பையர் கிட்டாவையரின் கையை தொட்டு காதோடு ரகசியமாக, இந்த பையன்தான் மாப்பிள்ள, பார்த்தாயல்லவா என்றார். பையன் முதல்ல மாப்பிள்ளையாகட்டும், பிறகு பார்த்துக்கலாம் என்றார் கிட்டாவையர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நாவல்களையும் கதைகளையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ்ஏ தமிழுடன் இணைவோம். நன்றி.